திருச்செந்தூர் முருகர் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். தொடர்ந்து நம்ம Barani Astro world YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும், இனி ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல நான் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தெற்கு திசையின் முழுமையான வாஸ்து அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் பார்க்குறோம். அப்போ புதுசாக ஒருத்தர் வீடு கட்டலான் இருந்தாலும் சரி, தெற்கு திசை சம்பந்தப்பட்ட வீடுகள் கட்டினாலும் சரி, தெற்கு திசை ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இந்த காணொளி உங்களுக்கு நிச்சயமாக பயன்பட்டே தீரும். பொதுவாக நான் போடுறேன் பாருங்கள், தெற்கு திசைனா இது ஒரு ஃப்ளாட்டு, அறுபதுக்கு நாற்பதுங்கிற ஒரு ஃப்ளாட்டு தான் நம்ம போடுறோம். இப்போ மேல் திசைங்கிறது வடக்கு, கீழ் திசைங்கிறது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இதுதான் தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டுக்கு வந்து இங்கே பாருங்கள், முன்னாடி வந்து இப்படி ஒரு ரோடு இருக்குது, இதுதான் ரோடு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஃப்ளாட்டு நீங்கள் வாங்கிடுறீங்க. இந்த ஃப்ளாட்டோடைய நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு நாற்பது, அதாவது கிழமேரில் நாற்பது அடி, தெற்கு வடக்கில் அறுபது அடி. முதல்ல இந்த ஃப்ளாட்டோடைய தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தெற்கு அப்படின்னா பஞ்சபூதங்களில் அந்த கிரக பஞ்சபூதங்களுடைய அதிபதி யாருன்னா தெற்குக்கு யமனுடைய பஞ்சபூதங்களுடைய தெய்வமும் வரும். அப்போ யமன்னா என்ன? நியாயங்களுக்கும் நேர்மைகளுக்கும் கட்டுப்பட்டவர் யமதர்மராஜா, நீதிமான் முதல்ல. அதே மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சொந்த பந்தங்கள்னு பார்க்காம பாரபட்சம் இல்லாமல் உண்மை எதுவோ அந்த உண்மை தகுந்த தகுந்த அதாவது உண்மை தத்துவத்துக்கு தகுந்தாற் போல் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இது பஞ்சபூதங்கள்ல யமன். அதுவே தெற்கு திசையில நவகிரகங்களுடைய தெய்வம் என்ன அப்படின்னா முதல்ல செவ்வாய். அப்ப செவ்வாய்னா என்ன காரகம்? செவ்வாய்னா முதல்ல ஆக்ரோஷம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, அவங்க கிட்ட ஒரு வீரியம், அவங்களுடைய முயற்சி எதை செஞ்சாலும் தில்லா அந்த காரியத்தை நின்று ஜெயிக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த செவ்வாயோடைய அமைப்பு. அப்போ தெற்கு திசையை மையமாக கொண்ட மனைக்காரங்க எப்பயுமே ஒரு நேர்மையாகவும் நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் செவ்வாயோடைய காரகமான ஒரு விடாமுயற்சியாகவும் எந்த காரியம் செஞ்சாலும் நம்ம தில்லா செஞ்சு சாதிக்கணுங்கிற அளவுக்கு ஒரு நிலைப்பாட்டை கொண்ட அமைப்புள்ளவங்களாக தான் இருப்பாங்க இந்த தெற்கு பார்த்த மனையோட இதுவங்க. அப்போ இந்த தெற்கு பக்கம் அப்படின்னா இந்த இடத்துலையே மொத்தத்தில் மூன்று திசைகள் இருக்குது. என்னென்ன திசை அப்படின்னு பார்த்தோம்னா, நார்மலாக நம்ம குபேர அதிர்ஷ்ட கலைவாசல பதினாறு திசைகள் நம்ம சொல்லிக்கிறோம். நார்மலாக வந்து இந்த தெற்கு திசையில் மூன்று திசைகள் இருக்குது. அதாவது கிழக்கும் தெற்கும் இந்த சந்திக்கக்கூடிய இடத்துக்கு தென்கிழக்கு அப்படிங்கக்கூடிய அக்னி மூலை இந்த இடத்துல இருக்குது ஒன்று. அதே மாதிரி தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் நிருதி மூலைன்னு பேர். கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, நிருதி மூலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அதே மாதிரி தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பெயர் கொண்டது தான். அப்போ இப்படி தெற்கு பார்த்த ஒரு ஃப்ளாட் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா முதல்ல வீடு கட்டலான்னு உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வரும் பொழுது நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், இந்த தெற்கு திசையுடைய இடங்கள்ல நிலத்தத்துவம் எங்கே இருக்குது அப்படின்னா தென்மேற்கு மூலையில் தான் நிலத்தத்துவம் இருக்குது. அதாவது நீர் தத்துவங்கிறது ஈசானிய மூலை, நெருப்பு தத்துவங்கிறது அக்னி மூலை, காற்று தத்துவங்கிறது வாயு மூலை, நிலத்தத்துவங்கிறது தென்மேற்கு மூலை. அப்போ இந்த தென்மேற்கு மூலையை நிலத்தத்துவம்னா இதில் வீடு அப்படிங்கிறது நீங்கள் கட்டக்கூடியது இந்த அளவுக்கு தான். இப்படித்தான் ஒரு வீட்டை நீங்கள் கட்டக்கூடிய அமைப்புகள் வரும். இதில் தெற்கு குறைந்த காலியிடமாக, வடக்கு அதிக காலியிடமாக இருக்கணும். குறைந்த காலியிடம்னா என்ன, ஒரு வேளை பேச்சுக்கு தெற்கு பக்கம் ஒரு ஆறு அடி இருக்குது அப்படின்னா வடக்கு பக்கம் ஆறு அடி ஒரு அங்கலத்துக்கு மேலே எவ்வளோ வேணுமாலும் இருக்கலாம். ஏழு அடி இருக்கலாம், எட்டு அடி இருக்கலாம், பத்து அடி இருக்கலாம், எவ்வளோ வேணுமாலும் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் ஒரு காம்பவுண்ட் அளவுக்கு ஒரு ரெண்டு அடியோ மூணு அடியோ நடந்து போகிற அளவுக்கு மூணு அடி இருக்குன்னா இங்கே மூணு அடி ஒரு அங்கலத்துக்கு மேலே நாலு அடியோ அஞ்சு அடியோ ஆறு அடியோ மொத்தத்தில் இருக்கலாம். அப்போ தெற்கு திசையில் வீடு கட்டுறவங்க அந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய இந்த நிலத்தத்துவத்தில் தான் முதல்ல வீட்டை அமைக்கணும். அதற்கு இந்த நிலத்தத்துவத்தில் அமைக்காம கொஞ்சம் சற்று தள்ளியோ, அதாவது தெற்கு குறை அதிக காலியிடம் விட்டு வடக்கு அதிக காலியிடமோ இருந்துட்டா அந்த இடத்துல நிலத்தத்துவம் வேலை செய்யாது. அவங்க ஒரு நிலையான ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தெற்கு திசையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அக்னி தென்கிழக்குங்கிற அக்னி மூலை இருக்குது, தென்மேற்குக்கூடிய நிருதி மூலை இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்னா முதல்ல இப்படிப்பட்ட இடத்துக்கு ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு வீடு கட்டுறீங்க, நான் அளவுகளை சரியாக போடல, ஒரு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு புரியுறதுக்காக போட்டுக்கிறேன். இந்த வீடு இருக்குது, இந்த வீடு ஒரு முப்பதுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு அடி அகலத்தில் ஒரு வீடு, ஒரு புரிதலுக்காக தான். அப்போ இப்படி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா முதல்ல இதை பாருங்க, இப்படி போட்டேன். முதல்ல ஒரே ஒரு பெட்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு சிம்பிளாக ஒரு வீடு போடுறோம். அப்போ முதல்ல உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னோம்னா, இந்த தெற்கு பார்த்த வீட்டுக்கு உள் நுழையக்கூடிய தலைவாசல் பகுதிங்கிறது நிலவுகாலம் பார்த்தீங்களா, அந்த பகுதி எப்பயுமே இந்த இருபத்தி ரெண்டு அடி இருக்குது பார்த்தீங்களா, கிழமையில் இருபத்தி ரெண்டு அடினா அந்த பதினோரு அடி எடுத்துக்கணும் மையம். அந்த பதினோரு அடியை சென்டர் பண்ணி அந்த மையத்திலிருந்து இந்த அக்னிமுனை நோக்கி இந்த செல்லக்கூடிய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதியில் தான் முதல்ல அந்த வீட்டுக்கு நீங்கள் ஒரு நிலவுகால் அப்படிங்கிறதையே ஒன்று வைக்கணும். அதாவது இந்த தெற்குடைய மையம் பதினோரு அடியிலிருந்து அக்னி மூலை வரை உள்ள பகுதியில் தான் நீங்கள் தலைவாயில் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் அந்த வீட்டுடைய உச்சப்பகுதியில் தலைவாசல் அமையக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்போ இந்த பதினோரு அடிக்கு இந்த பக்கம் இந்த தென்மேற்கு மூலை நோக்கி வரக்கூடிய பகுதியில் இங்கெல்லாம் எங்கேயாச்சும் தலைவாசல் இருந்தால் அது நிச்சயமாக பாதிப்புகளை கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும்? அந்த வீட்டுடைய தலைமகனுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஒரு நிலையாக அந்த வீட்டில் வாழக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் போகும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் முதல்ல உருவாக்கும். அப்போ முதல்ல நம்மளுக்கு என்ன தேவை? தலைவாசல் சரியான இடத்துல அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கிக்கணும். இதில் பெட்ரூமுன்னு அமைச்சோம்னாவே இந்த தெற்கு திசையில் இந்த தென்மேற்கு மூலையாக வரக்கூடிய இடங்களை தான் முதல்ல ஒரு பெட்ரூமாக நீங்கள் அமைச்சிக்கணும். அடுத்தது வரக்கூடிய இடங்கள்ல இது டாய்லெட் பாத்ரூமாக அமைச்சிக்கலாம். அடுத்து உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த இடத்த ஒரு ஹாலாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வீட்டுக்கு தெற்கு பார்த்த வீட்டுக்கு இங்கே வாயு மூலையில் கூட சமையல் ரூம் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வாயு மூலையில் கிச்சனை போட்டுக்கலாம். இந்த இடத்த இது டைனிங்காக பயன்படுத்திக்கலாம். இப்படி நான் சொல்கிறது சின்ன அளவுகளில் ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா தெற்கு பார்த்த வீடுன்னு அமைச்சா கம்பல்சரி நம்ம வாயு மூலையில் தான் சமையல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். சப்போஸ் நம்மளுக்கு அக்னி மூலையிலேயே சமையல் ரூம் வேணும் அப்படின்னா வீடு இன்னும் கொஞ்சம் அகலம் இருபத்தி ரெண்டு அடிக்கு மேலே ஒரு இருபத்தாறு அடி இருபத்தெட்டு அடிங்கிற அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக நம்ம சமையல் ரூமை நம்ம அக்னி மூலையில் தாராளமாக போடலாம். அது எப்படின்னு பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு இப்படி ஒரு வீடு ஒரு இருபத்தெட்டு அடி போட்டுக்கிறோம். இருபத்தெட்டு அடியோ இருபத்தாறு அடியோ இருக்குது அப்படின்னா இது ரெண்டாக அப்படி கட் பண்ணிக்கிறோம். அதாவது இதே ஒரு பெட்ரூம் தான், ரெண்டு பெட்ரூம் ஆக்கிக்கிறோம். இதை இது அதே மாதிரி ஒரு சமையல் ரூம் ஆக்கிக்கிட்டு இதை ஹால் ஆக்கிடுறோம். இப்படி பண்ணால் இது ஒரு ஹாலு, இது ஒரு பெட்டு, இது ஒரு பெட்ரூம்பு. இது ரெண்டாக கட் பண்ணி இது ஒரு அட்டாச் பாத்ரூம், இது டாய்லெட்டு, இதுவும் டாய்லெட்டு. இந்த இடத்துல நம்ம தலைவாசல் வைக்கலாம். இது கிச்சன்.
இப்படி பண்ணலாம். அதாவது இதுக்கும் இடம் அதிகமாக இருக்கணும். இப்படி இருந்தால் இது டோர் வைக்கலாம் அந்த இடத்த. அதுவும் இந்த டோரானது இருபத்தாறு அடி அப்படின்னா நம்மளுக்கு மையம் எப்பயுமே எடுத்துக்கணும். தெற்குடைய மையப்பகுதியிலிருந்து அக்னி முறை வரை செல்லக்கூடிய பகுதி உச்சப்பகுதி. அதனால் இப்படி தலைவாசலை வச்சு தாராளமாக போகலாம். இது ஹாலு, கிச்சன், பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூம் போட்டு போடலாம். ஆனால் ஒரு விஷயம், தெற்கு திசைக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, தெற்கு மெயின் தலைவாசல் எங்கே வைக்கிறீங்களோ அது நேர் வடக்கு சைடு கம்பல்சரி இந்த இடத்துல ஒரு டோர் ஒன்று வச்சே ஆகணும். அப்போ இந்த டோர் வைக்கலினாலும் அது தெற்கு திசைக்கு உண்டான பலன்களை சிறப்பாக வாரி வழங்காது. அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்படி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா இந்த வீட்டில் நல்லா பார்த்துக்குங்க, இது எல்லாமே காம்பவுண்டு தான். இது எல்லாமே காம்பவுண்டு காம்பவுண்டு வீடு தான் இது. அப்போ இப்படிப்பட்ட வீட்டுக்கு மாடிப்பட்டி கெட்டு அமைக்கணும் அப்படின்னா தெற்கு திசையில் தென்மேற்கு மூலைங்கக்கூடிய இந்த இடங்கள்ல தான் மாடிப்படிக்கட்டுங்கிறது இப்படித்தான் நம்ம போடணும். புரியுதுங்களா? இப்படித்தான் ஏறி இந்த மாடிப்படி ஏறுறதுக்கு படிக்கட்டு இங்கே தான் போடணும். ஒருவேளை இந்த தெற்கு திசையில் ஏதாச்சும் தண்ணி தொட்டியோ செப்டிக் டேங்கே போடலான்ட்டு இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் எங்கே போட்டாலும் சரி, அக்னி மூலையில் போட்டாலும் சரி, தெற்கில் போட்டாலும் சரி, தென்மேற்கு மூலையில் போட்டாலும் சரி, இப்படி அமைப்புள்ள இடங்களில் நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டாலும் சரி, சப்போஸ் தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு போட்டாலும் சரி, நீங்கள் எதை பண்ணினாலுமே நூறு சதவீதம் தப்பாக போயிடும். அக்னி மூலையில் குழி போட்டால் வாழ்க்கையில் குழிக்குள்ளே உழுக போகிறீங்க. மேடாயிர முடியாத அளவுக்கு பல கடலில் சிக்கி தவிச்சு நெருப்பினால் சேதாரம் ஏற்படுற அளவுக்கு உடம்பு எப்படி பத்தி எரியுதோ நெருப்புனால அந்த அளவுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து சாப்பாட்டுக்கே பஞ்சத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து அதை விற்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுத்துரும். இதே தெற்கு பள்ளம், தெற்கு பள்ளம் மரணத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் ஒரு குழியோ செப்டிக் டேங்கோ ஏதாவது போட்டுட்டிங்கன்னா கன்னி பெண்களுடைய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவியுடைய வளர்ச்சிக்கு தடை தாமதங்களை கொடுக்கும். அவங்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றங்களை கொடுக்காத பல விதத்தில் சிக்கல்களையும் துயரங்களையும் கொடுத்தே தீரும். அப்போ தெற்கு திசை அப்படிங்கிறது நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்ட திசை, தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் உகந்த திசை. யமன் சனி பகவானுடைய சகோதரர், நியாயத்தோடு வாழக்கூடிய அமைப்பு. அப்போ இப்படி தெற்கு திசையில் நான் சொல்றக்கூடிய அமைப்புகளில் ஒரு வீடு அப்படிங்கிறது நீங்கள் அமைச்சா தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படியே அமைச்சா கூட அந்த வீட்டுக்கு செப்டிக் டேங்க் போட்டாலும் சரி, இல்லை போர் போட்டாலும் சரி, கிணறு போட்டாலும் சரி, இந்த வடக்கு மையத்தில் இருந்து அதே மாதிரி இந்த கிழக்கு அறுபது அடி இருக்குதுன்னா அந்த கிழக்கு மையமான இந்த முப்பது அடி இருந்து இந்த இடங்கள்ல ஏதோ ஒரு இடங்கள்ல தான் கிணறோ போரோ தண்ணி தொட்டியோ இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை போட்டால் தான் அந்த வீட்டில் சகல விதத்துலையும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். இதற்கு முரண்பாடாக தலைவாசல் சரியான மையப்புள்ளியிலிருந்து நிறுதி மூலை வரை உள்ள பகுதியில் தலைவாசல் இருந்தாலும் சரி, ஒரு படிக்கட்டுகள் இங்கே வராமல் அக்னி முனையில் இப்படி இருக்குது படிக்கட்டு போட்டாலும் சரி, செப்டிக் டேங்க் கிணறு சம்மந்தப்பட்டது, தண்ணி ஸ்டோரேஜ் சம்மந்தப்பட்டது, இது எதை போட்டாலுமே அவங்க பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா ஒன்றா புரிஞ்சுக்கணும்னா, எக்காரணத்து கொண்டும் இந்த தெற்கு திசை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, இந்த தெற்கு திசை மட்டும் இந்த இடம் மட்டும் நைன்டி டிகிரிக்காக எப்பயுமே பாருங்க, இங்கே ஒரு போடுற மாதிரி ஒரு கோடு இப்போ போடுறேன் இப்போ போடுறேன் இந்த தடம் தெற்கு செவரும் மேற்கு செவரும் திசை காட்டும் கருவிக்காக நைன்டி டிகிரிக்கு நேராகத்தான் வர வேண்டுமே தவிர எக்காரணத்து கொண்டும் விரிவடைஞ்சு போகக்கூடாது. விரிவடைஞ்சு போகக்கூடாதுன்னு எப்படி? ஒன்று அக்னி மூலை இழுத்துக்கிட்டு போகிறதோ இல்லை தென்மேற்கு மூலை இழுத்துக்கிட்டு போகிறதே இருக்கக்கூடாது. ஒருவேளை சப்போஸ் இடம் இருக்குது, இப்போ இங்கே இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு இது அக்னி மூலை இப்படி வர்றது, அதாவது தென்மேற்கு மூலை உள்ளடக்கி அக்னி மூலை நீண்டுக்கிட்டு போகிறது. இப்படி அக்னி மூலை நீண்டுக்கிட்டு போனாவே அவங்க கடனை நோக்கி செல்கிறார்கள், பணத்தை பாதுகாக்க முடியாமல் பல பிரச்சனைகளுக்கு சிக்கலாகிறார்கள். இதில் ஒரு விஷயம் என்னன்னா, தென்மேற்கு மூலை அப்படியே நீண்டுக்கிட்டு வந்தா கொஞ்சம் இப்படி தென்மேற்கு மூலை இப்படி நீண்டுக்கிட்டு வந்துருச்சு, இல்லை இந்த இடத்துல ஃபால்ட் ஆகி போச்சு, படிக்கட்டு வந்து படிக்கட்டு வராமல் செப்டிக் டேங்க் வந்துருச்சு, குழி வந்துருச்சு அப்படின்னா தென்மேற்குக்கு உண்டான நவகிரகங்களுடைய அதிபதி ராகு பகவான். ராகுங்கிற ஒரு போகத்துக்கு காரகன், மோகத்துக்கு காரகன். அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள் தென்மேற்கு தெற்கு இந்த அக்னி இந்த இடங்கள்ல தவறான விஷயங்கள் வந்தா இவங்க பாதிப்புகளுக்கு ஆளாகிறாங்க. என்ன பாதிப்பு ஆளாகிறாங்க? தென்மேற்குங்கக்கூடிய ராகு. அப்ப தேவையில்லாத கெட்ட சகவாசங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புதிதாக சேருவது, தண்ணிக்கு அடிமையாகிறது, மது மாது போதைகளுக்கு அடிமையாகிறது. இந்த சூழ்நிலைகளை அனுபவ ரீதியாக நான் நிறைய பார்த்துருக்கிறேன். நான் பார்த்தனால தான் உங்களுக்கு டெப்த்தாக பேசிகிட்டு இருக்கிறேன். இப்படிப்பட்ட தெற்கு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா இன்னும் கூட சொல்கிறேன்னா, ஒரு அக்னி இப்படி ஒரு தெரு வந்து இப்படி குத்தக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு தெருவானது வந்து தென்மேற்கு திசையை பார்த்து இப்படி வந்து ஒரு தெரு வந்து குத்தனாலும் அது நீச தெருக்குத்து. இப்படிப்பட்ட தெருக்குத்துக்கு இது சப்போஸ் நீங்கள் இருந்ததுன்னா அந்த ஃப்ளாட்டில் நிம்மதி இல்லாத வாழக்கூடிய அமைப்புகளை கொடுத்தும், பரதேசம் செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பல பிரச்சனைகளை ஆளாக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு ஃப்ளாட்டில் தென்மேற்கு தெற்கு திசையில் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி சமையல் ரூம்பு தெற்கு பார்த்த வீட்டுக்கு அக்னி மூலையிலையும் போட்டுக்கலாம், வாயு மூலையிலையும் போட்டுக்கலாம். ஆனால் வாயு மூலையில் தான் போடணும், அக்னி மூலையிலையும் கணக்கில் ரெண்டு திசையிலையும் போடலாம். ஆனால் தெற்கு மெயின் தலைவாசல் வச்சா நிச்சயம் வடக்கு மெயின் தலைவாசல் வைத்தே தீர வேண்டும். இதுதான் தெற்கு திசையுடைய முக்கியமான சூட்சமமான பதிவுகள். அது இல்லாமல் எந்த ஒரு வீடியோவையும் நான் என்ன சொல்கிறேன்னா முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒரு இடத்தைங்கிறது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம நேரடியாக போய் பார்த்தா மட்டும்தான் எந்த ஒரு வாஸ்து நிபுணராலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறதோ இல்லை இப்போ ஏதோ ஒரு பக்கம் ஒரு படத்தை அனுப்பிச்சுட்டு இல்லைன்னா வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்டு இது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நான் மட்டும் இல்லை, இந்த வாஸ்து படைத்த பிரம்மனாலேயே கூட வாஸ்து புருஷனால கூட நிச்சயம் உங்களோட இடத்தை பார்க்காமல் சொல்ல முடியாது. தயவு செய்து எக்காரணத்து கொண்டும் இந்த வீடு கட்டக்கூடியவங்க உங்கள் காசு வேறு இல்லை, என் காசு வேறு இல்லை, எல்லாம் காசுங்கிறது ஒன்று தான். எக்காரணத்து கொண்டும் நீங்கள் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து வாஸ்து காமிச்சிங்கன்னா அவங்கள உங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து வாஸ்து பார்க்க வைங்க. உங்கள் இடத்துல அந்த டிகிரி எத்தனை டிகிரி அந்த இடம் இழுத்துக்கிட்டு இருக்குது, பூமி எத்தனை சாய்வாக இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அந்த இடத்த பார்க்காம நம்ம நிச்சயமாக சொல்ல முடியாது. இடத்த பார்க்காம சொன்னவங்க தான் நிறைய தப்புகளை பண்ணி நிறைய வீட்டில் துன்பத்துக்கு ஆளாகிறீங்க. அதனால் முதல்ல ஒரு இடத்த வந்து பார்க்கணுன்னாவே இந்த வீடியோவிலையோ ஃபோட்டோவிலையோ தயவு செய்து அனுப்பாமல் நீங்கள் நேரடியாக பாருங்கள். எவ்வளவோ காசு செலவு பண்ணுறீங்க, இதுக்கும் செலவு பண்ணாலும் உருப்படியான செலவு. நீங்கள் மற்றது பண்ணுறது தேவையில்லாத செலவு. நேரடியாக ஒரு வாஸ்து நிபுணரான ஆலோசகரை உங்கள் வீட்டில் வந்து வச்சு பார்க்குறது அது உண்மையான ஒரு தெளிவான ஒரு விஷயமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. மீண்டும் நான் ஒரு அழகான அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.